இந்த சுர்ஜித் என்ற இளைஞன், அந்த பெண்ணுடைய சகோதரன், அவனுக்கு எது பெரிய உந்துதலாக இருக்குன்னா சாதி தான். எஸ்சி தேவேந்திர குல வேளாளர் இளைஞன் நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணிட்டான்னா நம்முடைய குடும்பம் புறக்கணிக்கப்படும். அப்பா புறக்கணிக்கப்படுவார், அம்மா புறக்கணிக்கப்படுவார், தானும் புறக்கணிக்கப்படுவான். எப்படி என்ன உங்க அக்கா எஸ்சி கல்யாணம் பண்ணிட்டாளா? இதுக்கு தாயாத பட்டியல் வெளியேற்ற வேணுங்கிறோம். எஸ்சி பட்டியல் எடுத்துரு, அவனை பிசி ஆக்கிரு. அப்ப அந்த சாதி எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு பாருங்க. சாதி பத்தி பத்திக்குது. அது என்ன கலரையா, என்ன நிறம், எப்படி இருக்கு எவனுக்குமே தெரியாது. ஆனா சாதி, சவுத்துல ரெண்டு சாதி, நார்த்துல ரெண்டு சாதி, குடிசை கொளுத்தப்படுகிறது. இளவரசன் திவ்யா. சாதியா இருக்கக்கூடிய சமூகத்துல நீங்க சாதி விட்டு விலக முடியல. ஏன்னா அதுக்கு இந்த திராவிட இயக்கங்கள் தான் காரணம். திராவிட இயக்கம் என்ன என்ன பண்றான்? சாதி ஒழிப்புக்காக தந்தை பெரியார் உடைய கொள்கையை ஒரு நுனியை கூட தள்ளி போடல. எத்தனை சாதி ஒழிப்பு மாநாடு நடந்தது? tirunelveli யில் கொண்டு போய் ஒரு தேவேந்திர வேளாளர் மாவட்ட செயலர் போட சொல்லுங்களேன், திமுக அதிமுக ரெண்டு பேரையும் போட சொல்லுங்க. ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி எங்க போய் படுத்து கிடக்கிறான்? ஆர் எஸ் எஸ்ல போய் சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். நீ சேர்ந்தது பத்தி தப்பு இல்லையா? உன்னுடைய சாதிக்காக நீ உன்னுடைய அந்த இழிவு எஸ்சிங்கிற ரெண்டு எழுத்தை எடுத்து விட்டீங்கன்னா அது மறைஞ்சிரும். கவின் சாக மாட்டான், சுர்ஜித் கொல்ல மாட்டான். ஏன்? அவனுக்கு அந்த எஸ்சி தான் உடம்புல ரத்தம் ஏறுது. உண்டு. இது யாரு யார் பண்ணது? பாப்பா பயலுக்கு பண்ண வேணும். அந்த பொண்ணை நீ என்ன விரும்பாத யாரு ஓடி போயிரியான்னா அவன் ஓடியே போயிருப்பான். அந்த ஆ வேண்டாம், உன்னுடைய உயிரை காப்பாத்திக்க வேண்டாப்பா அப்படின்னா அவன் உயிர் பொழைச்சிருப்பான்.
உன்னை கொன்றுவாங்க வேண்டாம்.
அந்த பெண்ணு காட்டியும் கொடுக்கல, அந்த பொண்ணு எதையும், அதாவது அந்த பெண்ணை அவனை மானசீகமா விரும்புறான். அதுதான் இங்க சண்டையே.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் தொடரும் ஆணவ கொலை, குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஜாதிய வன்முறைகள், ஒரு ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வாழ்கிறோம், ஏஐ தொழில்நுட்பம் வந்துடுச்சு, உலகம் எவ்வளோ மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொன்னாலும் இன்னும் ஜாதிய வன்முறைகள் அடங்கலை, ஜாதிய வன்கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு, ஆணவ கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கும்பொழுது ரொம்பவே வேதனையாக இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகப்படியாக நடந்துகிட்டு இருக்கு. நாங்குநேரி சம்பவத்துலேருந்து எல்லா சம்பவத்தையும் உதாரணமாக சொல்லலாம். ஒரு மென் பொறியாளராக ஒரு பையன் வந்து வர்றான், பட்டதாரியாக உருவாரான், மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு தன்னுடைய கல்வி அறிவை உயர்த்தி ஒரு சமூகத்தில் ஒரு இடத்துக்கு வர்றான். ஆனால் அவனை வெட்டி கொல்றாங்க ஆணவ படுகொலையாக. இந்த அவங்க இந்த பையனோட ஐ மீன் அந்த பெண் சார்ந்த குடும்பத்தோட பின்னணி காவல்துறை அதிகாரிகளாக இருக்காங்க. ஒரு படித்த குடும்பத்திலிருந்து ஜாதிய வன்முறை இன்னும் தலை தூக்கி இருக்கிறதுனா என்ன நடக்குது? குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஏன் இந்த மோதல் போக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு?
ஒரு எனக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பழக்கம். அவர் சொன்ன தகவல் என்னன்னா, நான்கு அதிகாரிகள், ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி, ஒரு டிஆர்ஓ, ஒரு நிகழ்ச்சியில் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு எஸ்பி, ஒரு டிஆர்ஓ, டிஆர்ஓ எஸ்பியை விட குறைந்த தகுதி, ஐபிஎஸ் இல்லைன்னா குரூப் ஒன்றில் பாஸ் ஆகி ஆர்டிஓ, டிஆர்ஓ, அப்புறம் எஸ்பியாக வர முடியும். இந்த டிஆர்ஓ அந்த போலீஸ் எஸ்பியாக இருப்பவரை சாதியை சொல்லி திட்டி எந்திரிங்கிறாராம். அப்போ உயர் காவல்துறை அதிகாரிகள் மட்டத்திலேயே நான் உயர்ந்த சாதி, நீ கீழ்ந்த சாதி, பதவி எனக்கு குறைவாக இருந்தாலும் நான் உயர்ந்த சாதி, இப்படியான மனநிலை உள்ள ஒரு சமூகமா இன்னும் தமிழ்நாடு தான் இருக்கு.
இல்லை, எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
ம்
அந்த ஒரு படித்த ஒரு அதிகாரியாக இருக்காரு, மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு. சாதாரணமாக இப்போ ரோட்டில் போகிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஏழை எளிய ஒருத்தன் வந்து இந்த காவல்துறை அதிகாரியை சொல்லிட்டா வர கோபம் உயர்ந்த அதிகாரி மேலே வராதா? அந்த இடத்துல தன்மானத்தை தன்மானத்தை வந்து விட்டுட்டு தான் வேலை செய்கிறாங்களா?
உண்மை அதுதான். ஏன்னா அந்த டிஆர்ஓக்கு பின்னணியில் அவருடைய சாதி பூரா இருக்கு, சாதி அதிகாரிகள் பூரா இருப்பாங்க. ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டால், டிஜிபி ராமானுஜம் டிஜிபியாக இருந்தால் நேர்மையான அதிகாரி. நான் அவரை பார்த்துருக்கேன் பல முறை. நான் மட்டும் இல்லை, நான் ஒரு மூணு பேர் அதுக்கு சாட்சி வச்சுருக்கேன். நாங்கள் ஒரு அவர் டிஜிபியாக இருக்கிற பொழுது விருந்தினர் மாளிகை, அரசு அரசு விருந்தினர் மாளிகைக்கு எதிராக நாங்கள் பத்திரிகையாளர் ப்ரெஸ் கிளப்லேருந்து வந்து ஒரு நாள் பன்னிரெண்டு மணிக்கு பேசிகிட்டு இருந்தோம். பன்னிரெண்டு மணிக்கு அவர் எங்கே தங்கியிருக்காருன்னா டிஜிபி ராமானுஜம் எக்மோல் இருக்கிற போலீஸ் கிளப்பில். அங்கிருந்து எங்கே வாக்கிங் போறாரு? மெரினா பீச்சுக்கு தனி நபராக நடந்து போறார். நான் சொல்லுவது சரியா இல்லைன்னா என்னோட இரண்டு பேர் இருந்தாங்க, ஒரு வழக்கறிஞர், இன்னொரு பத்திரிகையாளர், மூணு பேர் இருந்தாங்க. அப்போ எவ்வளவு அவருடைய எளிமைக்கு நீங்க இதை விட உதாரணம் சொல்ல முடியாது. அப்புறம் ரோந்து போறாரு ஒரு ஏட்டையா, உங்க டிஜிபி போறாருன்னா ஏங்க ஜோக் அடிக்கிறீங்கன்ட்டு அவர் போயிட்டார். போனது டிஜிபி. அப்போ அவர் தான் என்ன பண்ணாருன்னா, தென் மாவட்டங்களில் காவல்துறையில் சாதி ஆதிக்கம் இருக்கு, இந்த சாதி ஆதிக்கம் சாதியாகவே இருக்கு, இதனால் நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஸ்டேஷன் என்ன சாதியா நீ? ஓஹோ அண்ணா வருது பிரச்சனை நான் பார்த்துக்க. அங்கிருந்து அவருடைய சாதி சொன்னான்னா அந்த சாதியை அவர் பார்த்துக்குவாரு, கீழ் சாதி காதிலே வாங்க மாட்டார். அப்ப அவர் என்ன பண்றாரு, நீங்க பல போலீஸ் காவல்துறை ஆய்வாளர்களை தூக்கி அடிக்கிறார். தூக்கி அடிக்கிறாரா அப்ப உண்மை இருக்குதான் அர்த்தம். பல பேரை கோயம்புத்தூர் தூக்கி அடிக்கிறாரு, பாதி பேரை திருச்சி பக்கம் தூக்கி அடிக்கிறாரு, பாதி பேர் சென்னை தூக்கி அடிக்கிறார். ஏன்னா சொந்த ஊர் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எந்த ஊர்? tirunelveli பக்கம், தூத்துக்குடி பக்கம், அந்த பக்கம் தான். அப்போ இது போன்ற அந்த சாதி ஆணவம், சாதி அதிகாரிகள் அதே ஸ்டேஷனில் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த லிஸ்ட் எடுத்து இந்த சாதி ஆணவ கொலை, சாதி வெறி வந்துவிடக்கூடாது என்பதற்காக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் தூக்கி அடித்தார். இதெல்லாம் சைலண்டாக நடந்த விஷயம். இதனுடைய தொடர்ச்சி தான் கொடியங்குளம் தேவேந்திர குல வேளாளர்கள் கிராமம். அது பூரா எல்லாம் வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சு வசதியாக இருக்கான். அந்த காலத்திலே T V machine, washing machine, oven, வீட்டுக்கு ஒரு காரு இப்படி இருக்கு அந்த கொடியங்குளம். அப்போ ஒரு திருட்டு வழக்கில் அங்கே போகிறாங்க. ஒருத்தர் திருடிட்டு இந்த ஊருக்கு ஒருத்தர் வந்துட்டான், இந்த ஊருக்காரர் தான் திருடி இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த இளைஞர் சொல்ற, ஐயோ நாங்களும் திருட வேண்டிய அவசியம் இல்லையா, எல்லாம் வெளிநாட்டில் இருக்கோம், எல்லாரும் வசதியாக இருக்கான், எப்படி திருடங்கி வந்து ஒளிஞ்சிருப்பான், நீ அதெல்லாம் ஊருக்கு போகாதுன்னு அந்த இளை என்ன பண்ணுறாங்க, ஒரு மேல் சாதி காவல்துறை அதிகாரியை திருப்பி அனுப்புகிறாங்க. அவரு திருப்பி ஒரு நாலஞ்சு பேரோட வர்றாரு. நீ உள்ளேயே போக முடியாது, எங்கள் ஆள் எவனும் திருடன்னு சொல்லி நான் பிடிச்சான் தர்றேன், நீ ஊருக்குள்ளெல்லாம் போய் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் எங்களுக்கு போலீஸ் வரக்கூடாத அளவுக்கு நாங்கள் ஊர் கட்டுப்பாடு வச்சிருக்கோம். எந்த ஊர்? கொடியங்குளம். அப்ப இது எல்லாமே குற்றவாளி குற்ற காவல்துறைங்கிற விஷயம் இல்லை, சாதி.
ஓகே, இப்போ இந்த ஜாதி தான் ஒரு பின்னணியா இருக்குது. அந்த குற்றவாளியாக இருந்தாலும் சரி, குற்றம் செய்பவராக இருந்தாலும், குற்றத்தை காப்பாற்றுற எல்லாருக்கும் பின்னணியும் ஒரு ஜாதி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஜாதியின் பின்னால் இவர்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த விவகாரத்தில் வருவோம். இப்போ அந்த ஒரு ஒரு காதலாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடத்திற்கு மேன்பு பழகி இருக்கிறாங்க.
பள்ளிக்கூடத்திலே காதல்
ஆமாம், முன்பிருந்தே தெரியுது, அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சிருக்கும் பொழுது இத்தனை வருடங்களாக கூப்பிட்டு மிரட்டப்பட்டிருக்கதா சொல்ல வராங்க. எப்படி நடந்தது இந்த சம்பவம்? ஏன்னா பட்ட பகலில் வெட்டியிருக்கிறாங்க, மிளகாப்பொடியை கண்ணில் தூவி வெட்டதா அவங்க அப்பா வந்து ரொம்பவே வருத்தமாக பேசியிருக்கிறாரு. இதற்கு பின்னாடி அந்த கொலை செய்த பையனுடைய பேரண்ட்ஸும் போலீஸை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே. இருவரும் தூண்டுதல் அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கிறது. அப்போ என்ன நடந்தது?
இல்லைங்க. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் தூண்டுதல் என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த சுர்ஜித் என்ற இளைஞன், அந்த பெண்ணுடைய சகோதரன், அவனுக்கு எது பெரிய உந்துதலாக இருக்குன்னா சாதி தான். இப்போ இந்த எஸ்சி தேவேந்திர குல வேளாளர் இளைஞன் நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணிட்டான்னா நம்முடைய குடும்பம் புறக்கணிக்கப்படும். அப்பா புறக்கணிக்கப்படுவார், அம்மா புறக்கணிக்கப்படுவார், தானும் புறக்கணிக்கப்படுவார். எப்படி? என்ன உங்க அக்கா எஸ்சி கல்யாணம் பண்ணிட்டாளா, உங்க அக்கா தேவேந்திர குல. அப்போ இதுக்கு தாயாத பட்டியல் வெளியேற்ற வேணுங்கிறோம். எஸ்சி பட்டியல் எடுத்துரு, அவனை பிசி ஆக்கிரு, இந்த சாதி அடையாளமே அழிஞ்சு போயிரும். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு முன்பு சக்கிலே பண்ணல பிறகு ஒன்னா நான் சொல்றலாம், தொட்டால் தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பட்டி வீரப்படி சவுந்தரபாண்டிய நாடார் என்ன பண்ணாரு? பிரிட்டிஷ்கார்ட்ட போய், ஐயோ நாங்கெல்லாம் எஸ்சி கிடையாதியா, நாங்கெல்லாம் பிசியா. அப்போ எடுத்து விடப்பட்ட பிறகு இன்னைக்கு அண்ணாச்சிகள், நாடார்கள், பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்கள் வட்டிக்கு வாங்கினா கூட எஸ்சில வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்ப அந்த சாதி எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு பாருங்க. சாதி பத்தி பத்திக்குது, அது என்ன கலரையா, என்ன நிறம், எப்படி இருக்கு எவனுக்குமே தெரியாது. ஆனா சாதி விரி. எங்க சவுத்துல ரெண்டு சாதி, நார்த்துல ரெண்டு சாதி, குடிசை கொளுத்தப்படுகிறது. இளவரசன் திவ்யா, இளவரசன் திவ்யா என்னையா அது அடையாளம், என்ன கலர் அது சாதி? அப்போ தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சாதி ஒழிப்புக்காக லட்சக்கணக்கான பேர் ஜெயிலில் அடைக்கிறார். சாதியை ஒழிச்சே தீரணும்னு பெரியார மூணு வருடம் சா இந்த சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு போய் மூணு வருஷம் ஜெயிலில் கிடக்கிறான். பாதி பேர் அங்கே சுடுகாடா போகுது. சிறைச்சாலை சுடுகாடானது தந்தை பெரியாரால். இந்த திராவிட இயக்கம் ரெண்டு பயல்களும், திமுக அண்ணா திமுக ரெண்டு அயோக்கிய பயல்கள் ரெண்டு பேரை என்ன பண்றான்? tirunelveli யில ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர் மாவட்ட செயல போட்டீங்கன்னா சாதி ஒழிஞ்சிருக்கும்ல. கிசேரி தருமபுரியில ஒரு ஆதிகுடி பறையற நீ மாவட்ட செயல் போட்டு சாதி ஒழிஞ்சிருக்குமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு எஸ்பி வராருங்க, tirunelveli க்கு எஸ்பி வராரு. அவரே ஒரு தேவேந்திர குல வேளாளர். எல்லா பெரிய சாதியும் போய் எப்படி இருப்பார்? ஐயா இல்லைன்னா என்ன பண்ணுவார்? குண்ட சதத்தில் போட்டுருவார். ஐயா ஏதாவது பார்த்து பண்ணுங்க ஐயா. அப்போ அங்க சாதி இல்லை. அதிகாரம் வருகிற பொழுது ஒரு கலெக்டர் வர்றாரு, தேவேந்திர குல வேளாளரோ இல்ல ஆதிகுடி பறையரோ ஒரு கலெக்டர் வர்றாரு, ஒரு டிஆர் வர்றாரு, ஐயா பார்த்து ஏதாவது பண்ணுங்க ஐயா. எல்லா சாதியும் போய் நிக்கிறீல்ல, அப்ப அங்க சாதி இல்லை, எது இருக்கு? அதிகாரம் தான் இருக்கு. அதனாலதான் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது சாதி ஒழிப்புக்கான முதல் சாவி. பட்டியல் வெளியேற்றத்தை போட்டு அவர்களை தேவேந்திர குல வேளாளராக அறிவிச்சிட்டீங்கன்னா, பிசி அறிவிச்சிட்டீங்கன்னா ஐம்பது ஆண்டு கால சாதி ஒழிஞ்சு போயிருக்க. இதை பிஜேபி செய்ய மாட்டேங்கிறான், ஆர் எஸ் செய்ய மாட்டேங்கிறான். ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி எங்க போய் படுத்து கிடக்கிறான்? ஆர் எஸ் எஸ்ல போய் சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். நீ சேர்ந்தது பத்தி தப்பு இல்லையா, உன்னுடைய சாதிக்காக நீ உன்னுடைய அந்த இழிவு எஸ்சிங்கிற ரெண்டு எழுத்தை எடுத்து விட்டீங்கன்னா அது மறைஞ்சிரும்.
கவின் சாக மாட்டான், சுர்ஜித் கொல்ல மாட்டான். ஏன்? அவனுக்கு அந்த எஸ்சி தான் உடம்புல ரத்தம் ஏறுது. உண்டு. இது யாரு யார் பண்ணது? பாப்பா பயலுக்கு பண்ண வேலை. சாணா சாணார் காமராஜ் காந்தியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ரா ராஜாஜி பின்னாடி திரியிறாரு, எப்படியா காந்தியை பார்க்கணும்னு. காந்தி தஞ்சாவூர்லேருந்து ரயிலில் போயிட்டு இருக்கார், தமிழ்நாடு சுற்றுப்பயணம். காமராஜர் பவ்யமா போறார். ராஜாஜி இவர் ஒரு மலையேறி சமூகத்திலிருந்து வந்தார், அறிமுகப்படுத்துறார். சாணா பயலுன்னு அறிமுகப்படுத்துறார். யாரு? ராஜாஜி. காமராஜ் எப்படி அறிமுகப்படுத்துறாரு? சாணா. அப்போ அது சாதி ஒரு எவ்வளவு இழிவானதுன்னு பாருங்க. இப்போ சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் என்ன சண்டை?
கவின்
இதை ஒரு பிள்ளைமாரோ இல்லை ஒரு முதலியாரோ வெட்டியே இருக்க மாட்டான். யாரு? சுர்ஜித் வெட்டியே இருக்க மாட்டானுங்க. ஏன்? இந்து மேல் ஜாதி, அது அங்கீகாரம் வந்துருச்சு. அவனும் படித்தவன் தான், அவனும் ஐடி படிச்சிருக்கான், அவனும் சமூகத்தில் அந்தஸ்தான், அவனும் பெரிய அதிகாரியா வருவான். அவன் கற்கால இதை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். ஆனால் அங்க எது இடிக்குது? எஸ்சி. இது யாரா கொடுத்தது? இந்த எஸ்சி பேரை யார் கொடுத்தது? எந்த அயோக்கியம் கொடுத்தது? அவன் பேரே கோபம் போனோம். அப்போ சுர்ஜித்தை, சுர்ஜித்துடைய அப்பாவை அம்மாவை அத்தனை வேறையோ எது ஆட்டு வைக்குது?
ஜாதி தான்
ஆ அந்த எஸ்சிங்கிறதா. எஸ்சி இல்லாம அவர் ஒரு பிள்ளைமாரோ இல்லை அவர் வேற மேல் சாதி இருந்தா அப்போ இந்த இழிவு அடையாளம். நீங்க அதான் அம்பேத்கர் சொல்றாரு, நான் இந்துங்கிற இழிவான அடையாளத்துல பிறந்துட்டாயா, என்னை மகாருங்கிறான், என்னை பறையங்கிறான். நான் சாகிற பொழுது இந்த இழிவோடு சாக விரும்பவில்லை இருந்தா எங்க போறாரு?
புத்தத்துக்கு.
புத்த மதத்துக்கு போறாரு.
இப்போ இந்த விவகாரத்தில் வருவோம் ஐயா. இப்போ இந்த பெண் அந்த கவின் நன் அவரோட வந்து ஒரு எட்டு வருடம் மேலே ஒரு காதலில் இருக்கிறாங்க. இது அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருக்குது. பல முறை மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க, இருந்தாலும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த முறை திட்டமிட்டு அவர்களை வர வைத்து, அதாவது இந்த பெண் தான் வர சொன்னாங்க திட்டமிட்டு அப்படிங்கிற ஒரு கோணத்துல சிலர் பேசுறாங்க. அந்த செய்திகள் பார்த்தீங்களா? என்ன நடந்தது உண்மை?
இல்ல அதை முட்டாளு முட்டு நிறைய முட்டாள் இருக்கான் சார். தமிழனை எவனுமே காட்டி கொடுக்க மாட்டான், தமிழன் தான் காட்டி கொடுப்பான். ஆ வீரப்பனை அழிச்சது யாரு? ஒரு தமிழன் தான், துரோகி தான். பிரபாகரனை அழிச்சது யாரு? ஒரு துரோகி தான். மம்முட்டியாரை காட்டி கொடுத்தது யாரு? ஒரு துரோகி தான். தமிழர்கள் வந்து நீங்க நிறைய யார் இருக்கா? துரோகிகள் தான். துரோகிகளால் நிறைய நிரப்பப்பட்டு விட்டார்கள். அந்த பொண்ணை நீ என்னை விரும்பாத யாரு ஓடி போயிரியான்னா அவன் ஓடியே போயிருப்பான். அந்த ஆ வேண்டாம், உன் உயிரை காப்பாத்திக்க வேண்டாப்பா அப்படின்னா அவன் உயிர் பொழைச்சிருப்பான்.
உன்னை கொன்றுவாங்க வேணாம்னு சொன்னாங்க.
அந்த பெண்ணு காட்டியும் கொடுக்கல, அந்த பொண்ணு எதையும், அதாவது அந்த பெண்ணு அவனை மானசீகமா விரும்புறான். அதுதான் இங்க சண்டையே.
அந்த அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும், அந்த பெண்ணு பேர் இன்னைக்கு வரைக்கும் வரல, அந்த சகோதரி நல்லா இருக்கட்டும், அது வேற விஷயம். ஆனால் அந்த சகோதரியின் மீது உள்ள காதலினால் தான் அவன் உயிரை விட்டுருக்கான். இதுல அந்த பெண்ணுடைய தியாகம் மிகப்பெரிய தியாகம். அந்த பெண்ணுடைய தியாகம் எனக்கு கடைசி வரைக்கும் அவ காதலை காட்டி கொடுக்கல.
ஏன்னா அந்த அந்த அல்ல அந்த வீட்டுல இன்னும் நிறைய டார்ச்சர்கள் அனுபவிச்சிருக்கலாம். அனுபவிச்ச போதும் அந்த பையனை விட்டு நான் அப்படின்னு ஒரு ஓகே
ஆ அதுதான் இப்போ இங்க என்னன்னா, இதுல இது ஒரு இதுல ஒரு விஷயம் எப்படி பார்க்க வேண்டி வருதுன்னா, இந்த இரண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா சுர்ஜித்துக்கு கல்யாணமே ஆகாது. ஏன்? அந்த சமூகம் அவர்களை புறக்கணிச்சிடும். அந்த சமூகம் எப்படி உங்க அக்கா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தோடு ஓடி போயிட்டான், இது ஒரு தீராத பழியா மாறிடும். நீங்க சுர்ஜித்தோட அம்மா எஸ்ஐயா இருந்தாலும் சரி, அந்த அம்மா டிஜிபியா இருந்தாலும் சரி, டிஜிபியா இருந்தால் நடக்காது. எஸ்ஐயா அந்த அம்மாவை கல்யாண கச்சேரி நல்லது கெட்டதுக்கு போனா என்ன உன் புள்ள ஒரு ஒடுக்கப்பட்ட ஓடி போயிட்டாளா, இதுதாங்க பேச்சா இருக்கும். அவள் தனிமைப்படுத்தப்படுவாள். அவ தனிமைப்படுத்த அவங்க அப்பாவை சோகமா கேட்பான். எப்போ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கேட்பான். அவங்க அந்த சமூக நிகழ்ச்சிக்கு போனா என்ன உன் உன் புள்ள ஒரு ஓடி போயிட்டாளா, ஒரு ஒடுக்க வேற யாரு ஓடி போ வேற சாதி கூட ஓடி போனா இந்த பழி வராது. ஒரு பிள்ளைமார் கூடயோ இல்லை ஒரு முதலியார் கூடயோ இல்லை வேற உயர்ந்த சாதி இந்து மேல் ஜாதியோடு ஓடி போனா அவ்வளவு சோகமா அவ்வளவு கேவலமா பேச மாட்டான். எப்ப கே எப்ப கேட்பான், எப்ப எப்படி கேட்பான், என்ன உன் பொண்ணு ஒரு ஒடுக்கப்பட்ட ஓடி போயிட்டானா. அப்போ இதுதான் சுர்ஜித்தை எல்லா கண்ணை மறைச்சு அவனை கொலையாளியா மாத்தியது எது? இந்த சாதி தான்.
அந்த
சாதி வன்மம் தான், வேற எதுவுமே இல்லை. நல்ல இளைஞன் தான் யார் சுர்ஜித், படிச்ச இளைஞன் தான். அவன் இந்த சாதி ஒடுக்குமுறையிலிருந்து வெளியேறவே முடியல.
அந்த சமூக அந்த அமைப்புல இருந்து வெளியே வர முடியாத காரணத்தினால மட்டும்தான் ஒரு ஒரு கொலை செய்யற அளவுக்கு போறான்.
ஆ அதே தான்
இல்ல அந்த இந்த சமூகம் திருந்திருந்தா அவன் பண்ண மாட்டான் அதை. அப்ப பிரச்சனை வந்து ஆர்ஜின் இங்க நிறைய மேல இருந்தே இருக்கு.
எனக்கு ஆ ஆமா எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு பொண்ணு ஒரு முகமதிய இளைஞனை லவ் பண்ணுறான். முகமதிய இளைஞனை திருமணம் செய்த பிறகு அந்த குடும்பம், அந்த பெண்ணுடைய குடும்பம் அந்த பெண்ணு தொடர்பே விட்டு போச்சுங்க. தொடர்பே விட்டு போச்சு. ஏன்? எங்க அந்த அந்த அம்மா எங்க போனாலும் என்ன அவனுடைய மக ஒரு முஸ்லீமோட ஓடி போயிட்டாளா, அந்த அம்மா மனநோயாளியா போச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச குடும்பம் மனநோயாளியா போய் அதை காப்பாற்றுவதற்கு அந்த கணவர் பட்ட பாடு எனக்கு தெரியும். காரணம், இந்த சமூகம் அங்கீகரிப்பதே இல்லை. இந்த சமூகம் அங்கீகரிப்பதே இல்லை.
இந்த சமூகம் அவர்களை புறக்கணிச்சிருது. அப்ப எப்படி சாதியை ஒழிக்கிறது?
ஐயா இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சு சமூகத்தை புறக்கணிச்சிட்டோம் நம்ம விலகி போறது நல்லது தானே. அப்படி பார்க்க அப்படி
இல்ல அப்ப அதை எப்படி சேர்ந்து அப்படி ஆ சமூகத்தை விட்டு விலகி வாழவே முடியாது.
சேர்ந்து வாழ
அதாவது பழமொழி சொல்றான், வனத்தில் வாழ்ந்தாலும் உன்னுடைய இனத்தில் அடைந்து கொள்.
ஆமா.
செத்தா தூக்குறதுக்கு நாலு பேர் வேணும். அவன் அதைத்தானே பார்க்கிறான். நீங்க சமூகம் சாதியா இருக்குங்க. சாதியா இருக்கக்கூடிய சமூகத்துல நீங்க சாதி விட்டு விலக முடியல. ஏன்னா அதுக்கு இந்த திராவிட இயக்கங்கள் தான் காரணம். திராவிட இயக்கம் என்ன என்ன பண்றான்? சாதி ஒழிப்புக்காக தந்தை பெரியார் உடைய கொள்கையை ஒரு நுனியை கூட தள்ளி போடல. எத்தனை சாதி ஒழிப்பு மாநாடு நடந்தது, எத்தனை சாதி ஒழிப்பு கருத்தரங்கு நடந்தது. சாதி ஒழிப்புக்காக இந்த இரண்டு திராவிட அதிகார பல ஆயிரம் கோடி சொல்லி வச்சிருக்கான் ஒவ்வொரு பயிலும். திருவள்ளுவர் கிடந்தவனால ஆயிரம் கோடி சாதி ஒழிப்புக்கு நீ என்ன பண்ணியிருக்க? பெரியாருக்கு பெரியார் செஞ்சதை செய்டா. கலப்பு கலப்பு மணம் செய்தால் அரசு வேலையில் ஒரு ஜீவோ போடு, எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவான்.
இல்லை, இப்போ ஆல்ரெடி நீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கிறாங்க, ஜாதி மாற்றி கல்யாணம் பண்றவங்களுக்கு உரிய பாதுகாப்பு தரணும், அவர்கள் அது நிறைய விஷயங்கள் ஃபாலோ.
ஆ
ஆனால் ஒன்று கூட இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதான் தெரியவே இல்லை.
ஏங்க அரசியல்வாதி ஜாதியில தாங்க வர்றான். tirunelveli யில கொண்டு போய் ஒரு தேவேந்திர வேளாளர் மாவட்ட செயலர் போட சொல்லுங்களேன், திமுக அதிமுக ரெண்டு பேரையும் போட சொல்லுங்க, போட மாட்டான்.
போட்டால் மாற்றம் வந்துருமே.
ஏன் எல்லா அந்த தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலாளர்கிட்ட எல்லா சாதியும் நிற்பான், பதவி கேட்பான், சாதியை ஒழிச்சிடலாம். ஆனா போட மாட்டான். கிருஷ்ணகிரி தருமபுரியில ஒரு ஒடுக்கப்பட்ட ஆதி கூடி பறையற ஒரு மாவட்ட செயலர் போட சொல்லுங்க, போட்டா அத்தனை ஜாதியும் போய் ஒன்றியம் கொடு, நகரம் கொடு, கிளை கொடு, எஸ்பிக்கு போன் பண்ண, கலெக்டருக்கு போன் பண்ண, அவன் அமைச்சர் ஆகிட்டான் வச்சுங்க, அவனுக்கு சாதி ஒழிஞ்சிடும்.
அதான் இப்போ இந்த நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளுக்கு அந்த மாணவன் வளர்ப்புல தவிர ஆயிரம் சொன்னாலும் இந்த சமூகம் இப்படி இருக்கு, அந்த சமூகத்துக்கு காரணம் ஆட்சியாளர்கள் தான். அப்படிதான் அதை முடிக்கணும்.
அப்படிதான். வேற என்ன?
ஆட்சியாளர்கள் நினைத்தா இதை இன்னைக்கு அறுக்க முடியாட்டியும் இந்த இந்த ஜாதியை ஒழிப்பை இன்னைக்கு முன்னெடுத்து அடுத்த ஐம்பது ஆண்டுகளை ஒழிப்பதற்கான முழு முயற்சி எடுக்க முடியும். ஆனா எடுக்காம அமைதியா இருக்காங்க.
ஏங்க சாணார் எப்படிங்க நாடார் ஆனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு முந்தி எஸ்சி தான் ஏது சாணார். எஸ்சி பட்டி இன்னைக்கு இன்னைக்கு என்னாச்சு? பிசி. பிசிஐயே பெரிய தொழிலதிபர்கள். இந்த சமூகம் எப்படி மேல வந்திருக்கு, எவ்வளவு போராடி இருக்கு. நீங்க படிக்கணுமையா, வேற பள்ளிக்கூடம் கட்டணும், என்ன பண்றது? ஆளுக்கு ஒரு அரிசி கொடு. சோறாக்கும் போது என்ன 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 கேட்டான்? ஒரு அரிசி அள்ளி வைங்கன்னு கேட்டான். அதுதான் முதல்ல நாடார் மகாஜன சங்க பள்ளி. கல்வியை கொடுத்தான். அப்ப இப்ப எங்க இருக்காரு சிவநாடாரு? சிவ நாடார் எங்க இருக்காரு?
டாப்.
உலக கோடீஸ்வரர் பட்டியல் இருக்காரு. அதுக்கு முந்தைய சாணாரா இருந்தார். அப்போ இந்த சமூகத்தை உடைத்தெறிந்தது எஸ்சி பட்டியல் இருந்து பிசி பட்டியல் தான்.
இப்போ நீங்க அதை தான் முன்மொழிறீங்க, அது எனக்கு புரியுதையா? இப்போ இந்த விவகாரத்துல ஆணவ படுகொலைகளை வந்து தடுப்பதற்கு ஒரு ஒரு வலுவான சட்டங்களை இயற்றணும் அப்படின்னு முன்பே சொல்லி அதை நடைமுறைப்படுத்தணும் தானே.
சட்டம்லாம் இருக்குங்க. சட்டம் ஆ யார் சட்டம்லாம் நூறு சதவீதம் இருக்கு.
அரசியல்வாதி அதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதே இல்லை. ஏன் நடைமுறைப்படுத்துறது இல்லை? அவனுக்கு ஓட்டு போயிடும், அவனுக்கு ஆட்சியே போயிடும்.
நடை நடைமுறைப்படுத்திட்டு ஆட்சியே போயிருங்க.
நீங்க இன்னைக்கு ஏங்க ரிசர்வேஷன் தொகுதி வச்சிருக்கீங்க? திருமாவளவன் எதுக்கு ரிசர்வேஷன் தொகுதியில் போடுறீங்க? பொது தொகுதியில் போடு, சாதிய ஒளி. திருமாவளவா நீங்க தலித்தா இல்லையா? பொது தொகுதி எல்லா சாதியும் ஓட்டு போடு, அவன் மக்களுக்கான தலைவர். திருமாவளவா அனைத்துக்குமான தலைவர், அத்தனை பேருக்கான பிரதிநிதி. அவர் எப்படி அவரை கொண்டு போய் தலித் தலித் ஓரமா தள்ளி விடுற? பொது தொகுதியில போடு, சென்னையில போடு, மத்திய சென்னையில போடு, எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வை. அப்போ அரசியல்வாதி என்ன பண்ண, நீ ரிசர்வேஷன் தொகுதிக்கு போ, சிதம்பரம் போயா, அங்கதான் உன் சாதி அதிகமா இருக்கான், அங்கதான் உன் சாதி சிதம்பரம் தொகுதி அதிகமா இருக்கா, அங்க நின்று ஜெய். அப்போ இது எவ்வளவு அயோக்கியத்தனம் இந்த திராவிட இயக்கங்கள். திராவிட இயக்கத்தை எடுத்து இவங்க இவ தூக்கி பிடிக்கிறது இவங்க தான்.
ஜாதியை வளர்க்கிறதே இவர்கள் தான். ஒழிப்பதற்கான வேலைகள் இல்லாமல் வளர்க்க.
எதுவுமே செய்யல. பெரியார் செய்தார், பெரியார் செய்தார், பெரியார் செஞ்ச பிறகு பெரியாரே ஒழிச்சு விட்டானோ, ஜாதி ஒழிச்ச பெரியார் அண்ணாதுரையை ஒழிச்சு விட்டார்.
சரி, இப்போ இந்த மாணவன் விஷய விஷயத்துக்கு வருவோம். அப்போ ஒரு படித்த இளைஞனாக ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கும் பொழுது அந்த மாணவன் எதிர்பாரா பல கனவுகளோடு இருந்திருப்பான், வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறான். இப்போ அந்த குடும்ப பின்னணியை பற்றி சொல்லணும். அண்ட் ரெண்டாவதா இது குறித்து ஒரு பெரிதளவில் ஒரு போராட்டங்கள் எதுவுமே
இல்ல இங்கே சாதியா கிடக்குறானே, ஒரு செத்து கிடந்தா என்ன சாதின்னு கேட்கறான், ஆசை அடிச்சு கிடந்தா என்ன சாதின்னு கேட்கறான், அப்புறம் தான் தூக்குறான்.
அதுக்கப்புறம் தான் தூக்கணும்.
ஆ அப்போ கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான், பொது இடத்துக்கு விட மாட்டேங்கிறான். பார்த்த உடனே என்ன சாதின்னு தான் கேட்கறான் முதல்ல, அப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறான். இந்த திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சி தான் இது காரணம். திராவிடத்தால் வீழ்ந்தோம் வீழ்ந்தோம் வீழ்ந்தோம். திராவிடம் அழிச்சே முடிச்சு நம்மளை சாதியாக பெரியார் ஒழித்த சாதியை கொண்டு வந்ததே இந்த ரெண்டு திராவிட இயக்கங்கள் தான். அப்போ இதை ஒழிக்க வேண்டியதும் இவர்கள் தான், வளர்த்தியது இவர்கள் தான். இப்ப அது செடியா இல்லை, எப்படி இருக்கு? மரமா இருக்கு.
ஆனால் அது குறிப்பிட்ட இந்த வருடங்கள்ல ஐயா, இப்போ கடந்த இரண்டு வருடமாக சொல்கிறேன், ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து கல்லூரிக்கு பைக்கில் வர்றாங்கிறது எனக்கு பிடிக்கலன்னு கையை வெட்டுறாங்க.
ம் இல்ல, அதாவது புல்லட் ஓட்டிட்டு போயிட்டான்.
அதான் அதான் புல்லட் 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 ஓட்டுறான், நீ எப்படா புல்லட் ஓட்டலான்னு கையை வெட்டுறாங்க.
ஆ ஆ ஆ
இந்த பெண்ணை காதலிப்பியான்னு சொல்லிட்டு அவனை
பள்ளிக்கூடத்துல நீங்க காலேஜில் இல்ல, பள்ளிக்கூடத்துல படிச்ச எப்படி ஏன் சாதி பிள்ளைங்க லவ் பண்ணலாம்?
ஆ படித்த பையன்
அப்போ சாதிங்கிறது பள்ளிக்கூடத்திலிருந்து அவன் கிளம்பி வருது. அப்ப எப்படி சாதியை ஒழிக்கிறது?
இல்லை, அது ஒரு சமீபத்து ஒரு ஆசிரியரே வந்து அதை பேசின ஆடியோக்கள்லாம் சமீபத்தை வச்சு
ஆ நீங்க அதாவது ராமநாதபுரத்துல கு குறும்பலாங்குடின்னு ஒரு கிராமம், அங்க ஒரு பாதிரியார் வழக்கு போட்டார். என்ன வழக்குன்னா, தலித் பெண்மணி சத்துணவுல சமைச்சா சாப்பிட மாட்டோம், எல்லாம் தூக்கி சட்டை தட்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. வழக்கு போட்டார் ராமநாதபுரத்தில் குறும்பலாங்குடியில ஒரு பாதிரியார் வழக்கு போட்டு அதை உடைச்சார். அப்போ சாதி எவ்வளவு கொடிய விஷமா இருக்குன்னு பாருங்க. இதை ஒழிப்பதற்காக அரசு திட்டம் இருக்கா? எல்லாம் சாதி தலைவன் தான். சாதி தலைவன் தான் எம்எல்ஏ ஆகிறான், சாதி தலைவன் தான் ஒன்றியமாகறான், நகரமாகறான், மந்திரி ஆகிறான். அப்போ அப்போ எங்க ஒழிஞ்சுக்கிறான்? சாதியா ஒழிஞ்சுக்கிறான். ஊடகங்கள்லாம் உண்மை சொல்றதே இல்லைங்க. ஊடகங்கள் அது சுடுகாடே இல்லைங்க. செத்த பிறகும் சண்டை, செத்த பிறகும் பல சுடுகாட்டுக்கு சண்டை. ஏன்? செத்து போன பிணமா இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி சாதி இந்துக்கள் இருக்கிற தூக்கிட்டு போகக்கூடாதான். ஏன்டா அவன் தான் மரணம் அடைஞ்சிட்டான்டா, அவன் சப்தமும் ஒடுங்கி போச்சு, அவன் உடனே எது போராட போறான். அப்போ இல்லை, அடக்கம் பண்ணக்கூடாது. அப்போ இவ்வளவு சாதி வெறியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தை யார் ஒன்றிணைப்பது? எங்கே பெரியார், எங்கே காமராஜ், எங்கே கக்கன், ரெட்டமணி சீனிவாசன் எங்க, ஐதேச பண்டிதர் எங்க, எல்லாம் தேட வேண்டியது இருக்கு. இப்ப இருக்கிற ஆள் பூரா யார் இருக்கா? எல்லாம் கல்வி கொள்ளைய, சாராய ஆலை அதிபர்கள், இவன் தான் தலைவன், இவன் தான் எம்எல்ஏ, இவன் தான் மந்திரி. அப்போ எப்படி இந்த சாதி ஒழியும்? சாதி ஒழிப்பதற்கான திட்டம் என்ன? என்ன அசைன்மெண்ட்? எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்து என்ன பண்ணணும்? இந்த எஸ்சி பட்டியலை எடுப்பதற்கு எஸ்சி பட்டியலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களை பிசி பட்டியலுக்கு போயிட்டீங்கன்னா ஐம்பது வருஷம் சாதி ஒழிஞ்சு போயிடும். ஐம்பது வருஷத்துல அது செய்யவே மாட்டேங்கிறான், அப்படி இருக்கணுங்கிறான். அப்படி எப்படி சாதி ஒழியும்? பல கெவின்களை இழந்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அதான் அந்த வே அந்த வேறே
வேற தீய வச்சு ஆசிட்டை ஊத்துறோம்.
அங்கே தவறு இருக்கும்போது இந்த மாதிரி கவின் மாதிரி பல இளைஞர்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ இழப்பா
அது அவ்வப்போது செய்திகளா சில டைம் வெளியே வருது, சில டைம் மூடி மறைக்கப்படுது.
அதுக்கான திட்டமே இல்லை. இது இளவரசன் திவ்யா உடுமலைப்பேட்டையில நடந்துட்டே இருக்கு.
இல்லை, இப்போ இந்த இளவரசன் திவ்யா அந்த சம்பவம் வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு எதிரொலியாக இருந்தது. அது போன்று இதுவும் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு எதிரொலியாக இருக்குமா?
இருக்காது, இருக்க.
கடன் கடந்து போயிரும், இது ஒரு போராட்டம் எதுவும் நடக்காது, அப்படியே மூடி மறைக்கப்படும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா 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 அவ்வளோ.
அனைவரும் மறந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு
ஏன்னா எல்லாம் ஜாதியா இருக்கான்.
நிச்சயமா. இப்ப இது போன்ற பல கவின்கள் கொல்லப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்கன்னா அதற்கு பின்னணியில ஜாதிங்கிற ஒரு அடையாளம் தான் இருக்கு. அதை ஒழிப்பதற்கு படித்தவர்கள் தான் முன் வரணுங்கிற ஒரே நோக்கம் தான். ஏன்னா அது இன்னும் ஒழியவே மாட்டேங்கிற போது அரசாங்கம் முன்னெடுக்கணும். அதை அதை அதை
அரசு தாங்க, அரசு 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 அதிகாரங்கள் தான் பவர் சென்டர். அவர்களே அதை அந்த செடியை, சாதி செடியை வளர்க்குறான். அப்புறம் எப்படி ஒழியும்?
நிச்சயமா அப்போ கடந்த வருடங்கள்ல இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதை ஒழிப்பதற்கு என்னதான் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.